சற்று நேரம் கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் தியானிப்பதற்கு நம்முடைய வேதங்களை எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 9வது அதிகாரம் 27வது வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 27வது வசனம். பைபிள் சொல்லுது, ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்பு அடைவதும். நாம் சுவிசேஷத்தை சொல்லும் போது அநேகர் கேட்கிற கேள்வி, எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளிலே முக்கியமான பிரச்சனை பயம். மரணத்திற்கு பின்பு என்னுடைய வாழ்க்கை என்ன? மரித்த பிறகு நான் என்ன செல்லுவேன்? நான் இந்த பூமியிலே வாழும்போது படிக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், பிள்ளைகளுக்காய் சம்பாதிக்கிறேன், மரித்த பிறகு இதனுடைய நிலைமை என்ன என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பயம் இருக்கிறது. இந்த பயத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி தான் கொஞ்சம் வயதான உடனே வேதங்களை வாசிப்பதும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுவதும், ஏதாகிலும் நாம் மரித்த பிறகு நமக்கு பிரச்சனை வந்து விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் செய்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு மதத்திலும் மரணத்திற்கு பின் என்ன வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி கோட்பாடுகள் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய இந்திய தேசத்திலே பிறவி சுழற்சி கோட்பாடு, டாக்ட்ரின் ஆஃப் ரீஇன்கார்னேஷன், அநேக கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றுகிறார்கள். இதன் மூலம் ஒரு அடிமைத்தனமும் ஜாதி என்கிற பேரிலே நீ தாழ்ந்த ஜாதியாய் பிறந்திருப்பாய் என்று சொன்னால் கடந்த ஜென்மத்திலே நீ ஒரு பெரிய பாவியாய் இருந்திருப்பாய், ஆகையினாலே தான் நீ ஜாதியிலே நீ தாழ்ந்த ஜாதியிலே பிறந்திருக்கிறாய் என்று சொல்லி ஒரு பிரதானமான ஒரு பிரபலமான கோட்பாடு மறுபிறப்பு கோட்பாடு, இல்லாவிட்டால் மறுசுழற்சி கோட்பாடு. இந்த கோட்பாடு புத்த மதத்திலிருந்து நம்முடைய இந்து மதத்திற்கு வந்திருக்கிறது. அவர்கள் இதை நன்றாய் தோன்றுகிற எடுத்துக்கொண்டு இதிலிருந்தே ஒரு ஜாதி பிரிவினைகள் வந்திருக்கிறது. பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டும். முக்தி என்று சொல்லுவது இந்த சைக்கிள் ஆஃப் பர்த்ஸ், இந்த பிறவிகளின் சுழற்சியிலிருந்து விடுதலை அடைந்து பரமாத்மாவோடு ஒன்றிணைவது தான் நமக்கு முக்தி என்று சொல்லி இந்திய தேசத்திலே ஒரு பெருவாரியான கருத்து இருக்கிறது. மற்றும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு மரித்த உடனே அந்த பிசிக்கல் மேட்டர் அப்படியே எல்லாம் இயற்கையோடு ஒன்றித்து விடும், அதோடு போய்விடுகிறது என்று சொல்லி அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பல நம்பிக்கைகள் இருக்கிறது. நாம் கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய வசனத்தை நம்புகிற என்ற அடிப்படையிலே மரித்தவர்களை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? மற்ற மார்க்கங்களை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமைகள், பல மார்க்கங்களை பார்க்கும்போது ஒரு ஹோப் இல்லாத நிலைமை தான் பார்க்கிறோம். அது இஸ்லாம் மார்க்கமாக இருக்கட்டும், நீ மரித்தாலும் உனக்கென்று ஒரு நல்ல செய்தி இருக்காது. தீர்ப்பு நாளில் அல்லாஹ் உனக்கு நன்மை தீமைகளை அளவு போட்டு தான் உனக்கு மோட்சத்தை குறித்து நம்பிக்கை உண்டு, அது வரைக்கும் சொல்ல முடியாது என்று சொல்லி ஏறக்குறைய எல்லா மதங்களிலும் மரணத்திற்கு அப்பால் ஒரு சரியான ஒரு தைரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை, அது ஒரு க்ளூமி ஸ்டேட்டா தான் இருக்கிறது. நம்முடைய பைபிளிலே ஆனால் ஒரு மரணத்திற்கு பின்பு ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை குறித்து பைபிள் சொல்லுகிறது. இதை நாம் சரியாய் அறிந்திருக்கும் போது மற்ற மார்க்கத்தாரிடம் சுவிசேஷத்தை சொல்லும் போது மரணத்திற்கு அப்பால் உள்ள வாழ்க்கையிலே பைபிளுடைய கருத்துக்களை சொல்லும் போது அவர்கள் கிறிஸ்துவிடம் வருவதற்கு எளிதாயிருக்கும். மரணத்திற்கு அப்பால் மனிதனுடைய வாழ்க்கை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? நான் பழைய ஏற்பாட்டிலிருந்தே வருகிறேன். பழைய ஏற்பாட்டில் மரணத்திற்கு அப்பால் ஷியோல் என்கிற ஒரு எபிரேய பதம் இருக்குது. இப்போ ஆபிரகாம் சொல்லுவாரு, நான் எல்லாரும் என்ன போகிறேன், நான் என் பிதாக்களோட சேர்க்கப்படுகிறேன். அதற்கு பிறகு யாரு சொல்லுகிறாரு? யோசேப்பு சொல்லுகிறாரு, இல்ல ஈசாக்கு சொல்லுகிறாரு, என் நரைமயிரை பாதாளத்தில் நான் வருத்தத்தோடு இறங்க பண்ணுவேன் சொல்லி மரிக்கிற எல்லாரும் ஒரு இடத்திற்கு நாங்கள் போகிறோம், பிதாக்கள் இடத்திற்கு நாங்கள் போகிறோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதை ஷியோல்னு பைபிள் சொல்லுது, எபிரேய பதம். மரித்தவர்கள் இளைப்பாறுகிற ஒரு ஸ்தலம் என்று சொல்லி அந்த காலங்கள்ல ஆதியாகமத்திலிருந்து நீங்க வாசித்து வரும்போது தெரியும். அதுல பாவிகள் நீதிமான்களுக்கு ரெண்டு இடம் என்று சொல்லுகிற ஒரு கருத்து அந்த நேரத்துல பைபிள்ல இல்ல. மரித்தவர்கள் மௌனத்தில் இறங்குகிறவர்கள் கர்த்தரை துதியார்கள், அவ்வளவுதான். ஆனால் மரித்த பிறகு அவர்கள் கான்சியஸா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பைபிள்ல கருத்து உண்டு. அப்படியே சீசாய் போயிடுவாங்கன்ற கருத்து பைபிள்ல இல்ல. மரித்த பிறகும் பிதாக்களோடு சேர்க்கப்படுவோம், ஒரு இடத்திலே போய் இருப்போம் என்று சொல்ல ஒரு கருத்துண்டு. யோபு 10:21, 22, 38:17 அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிருள்ள ஒரு திடமுள்ள ஒரு இடம், ஆனா ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு குளூமியா ஒரு இடமாட்டு அந்த இடத்தை பார்க்கிறோம். இந்த ஷியோலை குறித்து ஒரு வெளிப்பிரகாரமா அதற்கு ஐடென்டிட்டி கொடுத்து பைபிள்ல சொல்லும் போது அதை தேவனுடைய நியாய தீர்ப்பு என்று சொல்லுகிறார்கள். மரணம் வந்தால் அது தேவனுடைய நியாய தீர்ப்பு அடையாளம் உபாகமத்துல சொல்றாங்க. அது ஒரு கதவுகள் உள்ள சிறைச்சாலைன்னு யோபுல சொல்லப்படுது. யோபு 7:9 மரணத்திற்கு போனால் திரும்பி வர முடியாது, அவ்வளவுதான் என்று சொல்லப்படுகிறது. இருள் நிறைந்த இடம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 28:1 ஒரு அமைதியான இடம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 18:4 முதல் 5 வரைக்கும் நியாய தீர்ப்பின் நாளுக்கு முன்பதாகவே மரித்த பிறகு அது ஒரு நியாய தீர்ப்பு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
தீயவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். நம்ம எண்ணாகமம் புஸ்தகத்துல சிலரை குறித்து படிக்கிறோம். அதை ஒரு பெரிய ஒரு மிருகம் பெரிய தன்னுடைய வாய்களை திறந்திருப்பது போலதான் இந்த இடத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அங்கே இருப்பவர்களை ரஃபாயீம் என்று அழைக்கிறார்கள். மரித்தவருடைய ஆத்துமா. யோபு 26:5, நீதிமொழி 22:18, 21:16, 26:14, ஏசாயா 14:9-11. ஆனால் இப்போ மரித்தவர்கள் ஒரு இருள் நிறைந்த ஒரு க்ளூமியான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவர்கள் கான்சியஸா இருக்கிறாங்க. அவர்கள் அங்கே இருப்பது அவர்களுக்கு தெரியும். அங்கே நரகம் அக்கினி என்று ஒன்று சொல்லப்படுவதா இல்லை. ஆகிலும் ஒரு சந்தோஷம் இல்லாத இடமாய் சொல்லப்படுகிறது. ஆகிலும் யோபு 26:6, சங்கீதம் 139:8, நீதிமொழி 15:11 யாகுவே அங்கேயும் இருக்கிறார். அந்த ஓம்னி பிரசன்ட் என்கிற ஒரு கான்செப்ட் அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அங்கேயும் யாகுவே கடவுள் இருக்கிறார். பாதாளத்திற்குள்ளும் தான் சங்கீதக்காரர் இங்கே சொல்வார், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர். இது பழைய ஏற்பாட்டினுடைய அந்த பரிசுத்தவான்களுடைய நம்பிக்கை. எப்பவுமே பைபிளை படிக்கும்போது நம்ம யோசிக்கணும். பழைய ஏற்பாட்டுல ஒரு யோபுவின் புத்தகத்தை வைத்து ரெண்டு புத்தகங்களை வச்ச ஒரு உபதேசத்தை எடுக்க முடியாது. இந்த ப்ரோக்ரஸிவ் ரெவலேஷன் சொல்லுவாங்க. ஒரு உபதேசம் தேவனை குறித்தோ மனிதனை குறித்தோ மற்ற ஆவிகளை குறித்தோ மரித்தவர்கள் பின்பான வாழ்க்கை குறித்தோ அந்த ரெவலேஷன் வர வரும்போதுதான் முழுமையான சத்தியம் கிடைக்கப்பெறும். அதனால இவங்களுக்கு இதை குறித்து அவ்வளவு தெரியவில்லை. புதிய ஏற்பாட்டுக்கு நாம் வரும்போது அதே ஷியோல் என்கிற பதத்தை புதிய ஏற்பாட்டுல ஹாதேஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க. ஹாதேஸ் என்கிற வார்த்தை வருகிறது. ஹாதேஸ் என்றால் மரணம் என்று அர்த்தம். மத்தேயு 16:18. மட்டுமல்ல, இது கெஹன்னா என்கிற ஒரு பிளேஸுக்கு இது கொண்டு போகும் என்று சொல்லி மத்தேயு 13:23 சொல்றாங்க. லூக்கா 16:23 கல்லறை தோட்டத்திற்கு அடையாளமா இது சொல்லப்படுகிறது. இந்த இடத்துலதான் இப்போ புதிய ஏற்பாடு வருவது வரைக்கும் பரிசுத்தவான்களுக்கு ஒரு இடம் இருக்குது, பாவிகளுக்கு ஒரு இடம் இருக்குது, இடையில பள்ளம் இருக்குதுன்னு ஒரு கான்செப்ட் இல்லை. அதன் பிறகுதான் அவர்கள் பார்த்தாங்க, இவங்களுக்கு ஒரு டிவிஷன் இருக்குது, கர்த்தர் பாவிகளையும் நீதிமான்களையும் ஒரே இடத்தில் வைக்கிறவர் அல்ல, டிவிஷன் இருக்குதுன்னு சொல்லி அந்த இது வந்தாங்க. அதன் பிறகுதான் பரதேசு பாதாளம் என்று சொல்லி ஒரு பிரிவினை வருது. பரதேசுன்னு சொல்றது 2 கொரிந்தியர் 12:4, வெளிப்படுத்தல் 2:7, லூக்கா 23:43 இருக்குது. பாவிகள் டார்டாரஸ் என்கிற ஒரு பகுதியில் இருக்கிறார்கள் என்று ஹாதேஸ் என்கிற பகுதிக்கு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. பைபிள்ல டார்டாரஸ் என்கிற ஒரே ஒரு இடத்துல தான் வருது, 1 பேதுரு 2:4. அங்க தூதர்கள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். சில தூதர்களை கட்டி வைத்திருக்கிறார்னு பைபிள் சொல்லுது. அது எதற்குன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் அதுக்கு பல தியரி சொல்றாங்க. பாவம், ஆதியாகமம் 6ல வந்து ஸ்திரீகளோடு கூடினார்கள். அதை குறித்து இன்னொரு நாள் பேசலாம். அடுத்தது கெகன்னா என்கிற ஒரு வார்த்தை, அது எதுல இருந்து வருகிறது என்று சொன்னால் கின்னோம் பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குல இந்த வார்த்தை வருகிறது. அந்த பள்ளத்தாக்குல தான் மோளேகு என்கிற ஒரு தேவதைக்கு குழந்தைகளை நரபலி கொடுத்து கொண்டிருந்தார்கள். லேவியராகமம் 18:21 இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா இந்த சம்பவத்தை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படி மோளேகுக்கு பலியிடுகிறதை பார்த்து எரேமியா தீர்க்க தரிசனம் சொல்லும் போது, இந்த ஸ்தலத்தையே கர்த்தர் உங்களுக்கு நியாய தீர்ப்பின் ஸ்தலமாய் மாற்றினார். நியாய தீர்ப்பின் ஸ்தலம் என்கிற வார்த்தை எரேமியா பயன்படுத்தினதுனால அதன் பிறகு நியாய தீர்ப்பு என்று சொன்னாலே கெகன்னா என்கிற சொல் அவர்களுக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்து இந்த கெகன்னா என்கிற வார்த்தை அதிகம் உபயோகப்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேகர் பேசும்போது அவர் செய்த அற்புதங்களை, அவர் பேசின நல்ல காரியங்களை, தேவராஜ்யத்துக்கு அடுத்தவை குறித்து தான் பேசுவார்கள். ஆனால் எல்லாரை காட்டிலும் இயேசுதான் நரகத்தை குறித்து அதிகம் அதிகமாய் பேசியிருக்கிறார். எல்லா பைபிள்ல மற்ற எல்லாரை காட்டிலும் ஹெல்லை பற்றி அதிகமா பேசினது இயேசு கிறிஸ்து தான். அவர் கெகன்னாவை பற்றி சொல்லும் போது அது அக்கினி என்று சொல்லுகிறார், அது நிரந்தரம் என்று சொல்லுகிறார், அது அழிவின் இடம் என்று சொல்லுகிறார். அங்கே முதலாவது அவன் தள்ளப்பட போகிறான், பாவியான மனுஷன் தள்ளப்பட போகிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அங்கேதான் கடைசி நியாய தீர்ப்பு நடைபெற்று எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டாகும் என்று சொல்லுகிறார். இரண்டாம் மரணத்திற்கு அது ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. அடுத்தது, நாம் மரித்த பிறகு மரணத்திற்கு இடையிலும் உயிர்த்தெழுதலுக்கு இடையிலும் எப்படி இருப்போம்? பழைய ஏற்பாட்டுல எல்லாரும் ஷியோல் என்கிற பகுதிக்கு போனார்கள். புதிய ஏற்பாடு வரும்போது பரதேசி, பாதாளம் என்கிற இரண்டு இடங்கள் இருந்ததுன்னு அவங்க நினைக்கிறார்கள். நாம் மரித்த பிறகு புதிய ஏற்பாட்டுல பிரச்சனை வந்தது. நாம் மரிப்பதற்கு முன்பாகவே இயேசு வந்து விடுவார் என்கிற ஒரு செய்தி எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனா இயேசு வரவில்லை. நிறைய பேர் மரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ இவர்களுக்கு கேள்வி, இயேசுடைய வருகை நடக்கவில்லை, நிறைய பேர் மரிக்க ஆரம்பித்து விட்டார்களே, இதனுடைய முடிவு என்ன என்று சொல்லும் போது அப்போஸ்தலர்கள் எழுதுகிறார்கள். நாம் நிறைய பேர் நினைத்து கொண்டிருப்பது நம்முடைய ஆத்துமா நித்தியமானது என்று சொல்லி, மனுஷனுடைய ஆத்துமா நித்தியமானது என்று சொல்லி, நித்தியமானது என்கிற சொல்லை ஆத்துமாவுக்கு உபயோகிக்கிறோம். அது மற்ற மார்க்கங்களில் உள்ளது. பைபிள் அடிப்படையிலே மனிதனுடைய ஆத்துமா நித்தியமானது அல்ல.
நான் நினைக்கிறேன், your soul is eternal என்று சொல்லுகிறோம். ஆனால் மனிதனுடைய ஆத்மா நித்தியமானது அல்ல. நித்தியம் என்று சொல்லும்போது அதற்கு துவக்கம் இருக்கக்கூடாது, முடிவு இருக்கக்கூடாது. மிருகங்களுக்கு ஒரு துவக்கம் உண்டு, முடிவு உண்டு, நித்தியமானது அல்ல. மனிதனுடைய ஆத்மாவுக்கு துவக்கம் உண்டு, முடிவு இல்லை. அப்படி என்றால் நித்தியமானது அல்ல. தேவனுடைய ஆத்மாவுக்கு, தேவனுடைய ஆழ்தத்துவத்துக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் மட்டுமே நித்தியமானவர். மனுஷன் நித்தியமானவன் அல்ல என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மத்தேயு 10:28 இயேசு கிறிஸ்து மனிதனுடைய சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் இடையிலே ஒரு பிரிவினை ஏற்படக்கூடிய ஒரு காலம் இருக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அந்த ஆத்துமாக்கள் இளைப்பாற வேண்டும், அதன் பிறகு அவைகள் கான்சியஸா இருக்கிறது என்று சொல்லி பைபிள் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. மரித்தவருடைய கிறிஸ்தவருடைய ஆத்துமா, இயேசுவை ஏற்றுக்கொண்டு மரித்தவருடைய ஆத்துமா எங்கே இருக்கிறது என்று பார்க்கும்போது அவைகள் பரதேசியிலே இருக்கிறது, தேவனோடு கூட இருக்கிறது என்று சொல்லி பவுல் நமக்கு சொல்லுகிறார். இதோ தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு அதிக ஆசை உண்டு, அதிக ஆவல் உண்டு. மூன்றாம் வானத்திலே அந்த பரதேசி இருப்பதாக சொல்லுகிறார். இப்போ ஒரு கிறிஸ்தவன் அவன் மரித்த அடுத்த கணமே இயேசு கிறிஸ்துவோடு அவன் போய் இருக்கிறான். இதுதான் நமக்கு ஒரு நல்ல செய்தி. மற்ற எந்த மார்க்கங்களிலும் இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி இல்லை. எந்த மார்க்கத்தை பார்த்தாலும் மரித்த பிறகும் ஒரு பயம் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கு அப்பால் இந்த டாக்ட்ரின் ஆஃப் ரிசரக்ஷன்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. நாம் மரித்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நாம் தான் பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், ஜீவியத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. மரணத்தில் நாம் இயேசுவோடு இருப்போம். இயேசு கிறிஸ்து மீண்டும் வரும்போது நமக்கு இந்த ஆவியோடு இணைந்து ஒரு புதிய சரீரத்தை நமக்கு கொடுக்க போகிறார். இது அடுத்த ஒரு சந்தோஷமான செய்தி. நாம் இந்த பூமியில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். நான் மரித்த பிறகு நான் அவரோடு இருப்பேன். உயிர்த்தெழுதலின் நாளிலே அவருக்கு நான் ஒப்பான சரீரத்தை பெற்றுக்கொள்வேன். இது நமக்கு ஒரு நல்ல செய்தி. மரித்தோருடைய பரிசுத்தவானுடைய ஆத்துமா பரதேசியில் இருக்கிறது. அந்த பரதேசி எங்கே இருக்கிறது என்று பார்க்கும்போது பரலோகத்தில் ஒரு பகுதியில் இருக்கிறது என்று நாம் யோசிக்கலாம். பைபிள்ல பரலோகம் என்று சொல்லும்போது மூணு இடங்களை சொல்லுது. நம்முடைய பூமிக்கு மேல இருக்கிற அட்மாஸ்பியர், ரெண்டாவது வான நட்சத்திரங்கள் இருக்கிற இடம், மூன்றாவது தேவனுடைய ஸ்தலம். இந்த காரியம் நமக்கு சீக்கிரம் நடைபெற போகிறது என்று நாம் விசுவாசித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான செய்தி வேற எந்த மார்க்கங்களிலும் இந்த மகிழ்ச்சியான செய்தி இல்லை.
இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே நாம் அவரோடு இருக்கும் பாக்கியத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். தான் பவுல் சொல்வார், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லுகிற அந்த ஒரு ஜெயத்தின் வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே தான் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் மரணத்தை குறித்தே அவர்களுக்கு கவலை இல்லை. அதிலே தெளிவாகி விட்டார்கள், நான் மரித்த மறுநொடி இயேசு கிறிஸ்துவோடு இருப்பேன். ஸ்தேவான் பார்க்கிறார், அவரை கல்லறிந்து கொலை செய்யப்படும் போது அவருக்கு ஒரு விஷன்ல இயேசு கிறிஸ்து எழுந்து நிற்பதுன்னு சொல்லும் போது அவரை வரவேற்பதாக இருக்கும். பார்க்கும்போது அவர்களுக்கு அது ஒரு அந்த வலி அவர்களுக்கு தெரியவில்லை. அவரை பார்த்த உடனே தன்னை சபிக்கிறவர்கள் தூஷிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்க தோன்றுகிறது. இவைகள் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் நடைபெறுகிறது. இதுதான் நமக்கு இருக்கிற சந்தோஷம். ஷியோல் என்று சொல்லுகிறது பழைய ஏற்பாட்டில் உள்ள அனைவரும் சென்ற இடம். ஹாதேஸ் என்பது அதற்கு புதிய ஏற்பாட்டு பதம். டார்டாரஸ் என்று சொல்லுவது பாவம் செய்த தூதர்களை தேவன் கட்டி வைத்திருக்கிற இடம். கெகன்னா என்று சொல்லுவது எல்லா மனிதர்களையும் தேவன் நியாயம் தீர்த்து அனுப்ப போகிற இடம். இன்றைக்கு நரகம் என்கிற ஒரு இடம் இல்லை. அநேகர் சொல்லுவார்கள், நான் நரகத்தை போய் பார்த்தேன் வந்தேன் என்று சொல்லி. பைபிளில் இன்றைக்கு யாருமே நரகத்தில் கடந்து வெந்து அழிவதாக இல்லை. அது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. ஹாதேசும் சீயோலும் கெகன்னாவிலே தள்ளப்பட்டன. அது பிற்காலத்தில் நடைபெற வேண்டியது. இவைகளெல்லாம் பைபிளில் சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஆகையினாலே தான் நாம் சொல்ல முடியும், இயேசு சொன்னார், இது முதல் என்னை விசுவாசிக்கிறவன் மரணத்தை காண மாட்டான். அவனுடைய சோல் இயேசு கிறிஸ்துவிடம் போய் இளைப்பார் என்று சொல்லுவது அவனுடைய சோலுக்கு மரணம் இல்லை என்று அர்த்தம். அந்த க்ளூமி ஸ்டேட்டில் மகிழ்ச்சி இல்லாத நிலைமைகள் இல்லை. ஆனபடினாலே நமக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய வருகையோ மரணமோ எது வந்தாலும் அது நம்முடைய நன்மைக்காய் இருக்கும். நாம் இந்த நற்செய்தியை மற்றவர்களிடம் சொல்லுவோம். நீ நல்ல காரியங்கள் செய்தால்தான் அடுத்த விடவே உனக்கு உயர் ஜாதியிலே நீ பிறப்பாய். ஆகையினாலே உயர்ந்த ஜாதிக்காரனை சேவித்தால் தான் உனக்கு அடுத்த ஜென்மத்தில் சொர்க்கம் என்றோ சொல்லி இந்த தேசத்திலே கோடிக்கணக்கான ஜனங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் இலவசமாய் கொடுக்க இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பார்.